எப்படி இருக்கே நீ? நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியல, ஆனா உயிரோட தான் இருக்கேன். நீ போன நாள்ல இருந்து எல்லாமே வெறுமையா இருக்கு. உன் சிரிப்பு, உன் கோபம், உன் சின்ன சின்ன நொறுக்குத்தீனி சண்டைகள் எல்லாமே நெனப்பு ஆகி போச்சு. நீ என்ன மறக்கணும் சொன்ன நாள்ல தான் புரிஞ்சது, காதல் முடிஞ்சா நம்ம கதை கூட முடிஞ்சிருச்சுன்னு. ஆனா உண்மையா சொல்றேன், நான் இன்னும் உன்னை மறக்கலை. ஒவ்வொரு இரவும் உன் பெயர் தான் வருது மூச்சோட. நான் உன்னை பிடிக்கலன்னா நானே இல்லப்பா. ஆனா நீ சிரிக்கணும், அதுக்காக நான் அமைதியா போயிட்டேன்.